உங்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இளம் தலைவர். பொள்ளாச்சி எப்பொழுதும் கூட தேசியவாதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த முறை வசந்தராஜன் அவர்களுக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், நாங்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி பிரச்சாரத்தில் இருக்கும் பொழுது ஒரு பகுதி மட்டும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு வரக்கூடிய பகுதி. அதனால்தான் இங்கே வந்து இந்த ஒரு பாயிண்ட்லையும் நம்முடைய பொள்ளாச்சி பாராளுமன்றத்திற்காக பேசிவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். ஐயா, நீங்க அதையெல்லாம் பார்க்க வேண்டாம். நமக்கு மோடி வேட்பாளர் 2024 பொறுத்தவரை 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் அமரப்போகின்றார். நீங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் கோயம்புத்தூரா இருக்கலாம் ஐயா, ரோட்டுக்கு அந்த பக்கம் பொள்ளாச்சியாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கூட உங்களுடைய வாக்கு தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அங்கே அன்பு சகோதரர் வசந்தராஜன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் இங்க பாருங்க, இந்த பகுதியினுடைய பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக மத்திய அரசினுடைய நிதி எவ்வளவு கொடுத்தாலும் கூட அந்த அம்ரித் 2.0 என்கின்ற திட்டத்துல குறிப்பாக இந்த சிறு சிறு நகரங்களை எல்லாம் தரம் உயர்த்த வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட நிதி எல்லாம் அதை கலைஞர் நூற்றாண்டு பூங்கா என்ற ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கின்றார்கள். இதையும் உங்களுக்கு தெரியும். மோடி ஐயா கொடுக்க திறக்காம வச்சிருக்கிறாங்க 30 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட. அதே போல இந்த பகுதியில பாருங்க, கழிவு நீர் எல்லாம் நேரடியாக நொய்யல் கிளை வாய்க்கால கலந்து விட்டுறாங்க. இதனால் சுற்றுச்சூழல் மாசுபட்டு விவசாய ஆதாரமான விளைநிலங்களும் கூட தன்னுடைய விளையும் தன்மையை இழந்து கொண்டிருக்கிறது, தரிசு காடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தொண்டாமுத்தூர், தாளியூர், வேடப்பட்டி இந்த பேரூராட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் கூட நிரந்தர தீர்வு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது திட மேலாண்மையை, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நிச்சயமாக இந்த பகுதியெல்லாம் மக்கள் வசிக்கக்கூடிய நல்ல பகுதிகளாக நம்மால் மாற்றி காட்ட முடியும் அன்பு சகோதர சகோதரிகளே. அதே போல தொண்டாமுத்தூர் ஒன்றியத்துல வனவிலங்குகள், மனிதர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. 70% விவசாய நிலங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட நம்முடைய கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கும் ஒரு தீர்வு உங்களுக்கு தெரியும். வைல்ட் லைஃப் ஆக்ட், சுற்றுச்சூழல், என்விரான்மெண்ட் மினிஸ்டர் எல்லாம் மத்திய அரசு சார்ந்து நிறைய இருக்கு. ஆனா நம்முடைய உறுப்பினர் இருக்கும் பொழுது அதை பேசி தீர்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு. அதனால் மறந்து விடாதீர்கள், இந்த தேர்தல் என்பது எந்த வண்டி டெல்லிக்கு போகுது அப்படிங்கறதுக்கான தேர்தல் ஐயா. இந்த வண்டி தான் டெல்லிக்கு போகுது, வேற எந்த வண்டியும் டெல்லிக்கு போகாது. இது டெல்லியில யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். இது நம்முடைய தமிழகத்துல முதலமைச்சர் தேர்தல் முடிஞ்சு போச்சுங்க. அதனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். டெல்லியிலே மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது, இங்க பொள்ளாச்சியில அன்பு சகோதரர் வசந்தராஜன் அவர்கள் இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய பணிகளை வேகப்படுத்தலாம், துரிதப்படுத்தலாம், உள்கட்டமைப்பை இன்னும் செம்மைப்படுத்தலாம். அதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கலாம். அதனால் அன்பு சகோதரர் இங்கே நம்மோடு இருக்கக்கூடிய வீரப்பட்டி பிரபு அவர்கள் ஒன்றிய தலைவராக இருக்கிறாங்க. நன்றி தெரிவித்துக் கொண்டு கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொதுச் செயலாளர்கள் தம்பி சம்பத்குமார், விஸ்வநாதன் அவர்கள், சதீஷ்குமார் அவர்கள், பொருளாளராக இருக்கக்கூடிய காளிகராஜ் அவர்கள், செயலாளராக இருக்கக்கூடிய சரவணன், கலைவாணி, கனகராஜ், ஆறுமுகம் அவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாம் அடுத்த 16 நாட்கள் தொண்டாமுத்தூர் ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் கூட எல்லா வீட்டுக்கும் நீங்க போகணும். கொஞ்சம் கிராம பகுதி இது. எல்லா நம்முடைய அன்பார்ந்த சொந்தங்களை சந்தித்து நம்முடைய கட்சியினுடைய துண்டு பிரச்சாரத்தை எல்லாம் கொடுத்து அன்பு சகோதரர் வசந்தராஜன் அவர்களை பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்துல பொள்ளாச்சி பாராளுமன்றத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.